இந்த வேலையை மூணு உயிரினங்கள் பண்ணுது. அது என்னென்ன உயிரினங்கள் சொல்லுங்கள்? நீர் மேலாண்மையை பாதுகாப்பதற்கு உங்களுக்கு இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். விவசாயினுடைய நண்பனாக இருக்குது. கைத்தட்டு கைத்தட்டு. அதுக்கு அடுத்தது இன்னும் ரெண்டு இருக்குது.
பாம்பு,
இல்லை அடுத்தது ஆ ஆ
மண்வெளி பாம்பு,
இல்லை அடுத்தது ஆ
பாம்பு, மண்வெளி பாம்பு,
இல்லை அடுத்தது ஆ
யானை,
சரி, இதுக்கு இது கூட ஒரு பரிசு டிக்ளேர் பண்ணுறேன். ஒரு செம்மரம் சந்தன கன்று தரேன்.
கரையான், கரையான்,
அடுத்தது இல்லை இல்லை
குரங்கு,
இல்லை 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 அப்புறம் ம் அதிகமாக நீர் மேலாண்மை பண்ணுது.
வெட்டுக்கிளி,
அடுத்தது அடுத்தது நான் சொல்லட்டுமா? கவுண்ட் ஆன் ஸ்டார்ட்டு. பத்து, ஒன்று, ரெண்டு. இப்போ யார் சொன்னது? இப்போ யாரோ சொன்னாங்க முன்னாடி. நண்டு ஒரு கை தட்டுங்க. அவருக்கு மரக்கன்று பரிசு சொல்லிட்டீங்களா? யார் சொன்னது? ரைட், ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் செம்மர கன்று பரிசு. சரி, நீர் மேலாண்மை நண்டு எப்படி பாதுகாக்குது? பள்ளம் நோண்டுது. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுது? ஒரு குறிப்பிட்ட ஆழத்தை மண்ணினுடைய மேல் பகுதியிலிருந்து வேளாண்மை பண்ணக்கூடிய விவசாயிகளுடைய நண்டு வரப்போகிறங்களில் அந்த வலையை நோண்டி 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 நாலு அடி, மூணு அடி, ரெண்டு அடி ஆழம் வரைக்கும் அந்த வலை இருக்கும். புரியுதா? இப்போ அந்த நண்டு உயிரினமே அழிஞ்சு போச்சு. எப்படி அழிஞ்சுது?